விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதன் பிளஸ் சூரியன் இணையக்கூடிய 9ஆம் வீட்டில் கடகத்தில் உங்களது லாபஸ்தானாதிபதியும் உங்களுடைய 10ஆம் வீட்டிற்கு அதிபதியும் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல இணைஞ்சி அஷ்டமஸ்தானாதிபதியினுடைய தொடர்பு கொண்டு அந்த பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் இணைந்து இந்த யோகம் bhudhan aadhithya ayogam உருவாகி உங்களுடைய 3ஆம் வீடு வெற்றிக்குரிய இடத்துல பார்க்கக்கூடிய இந்த பார்வையால் நடக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு யதார்த்தம், ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உள்ளொன்று வச்சுக்கிட்டு வெளியில ஒன்று பேச தெரியாது. உண்மையா இருப்பீங்க, நேர்மையா இருப்பீங்க, உழைப்பாளிகளா இருப்பீங்க. எதையும் வெளியில சொல்லிட்டு செய்யறதை விட செஞ்சுட்டு அந்த ரிசல்ட்டை சந்திக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. கடின உழைப்பாளிகள் மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் தான் வளர்ந்து மற்றவங்களையும் கை கொடுத்து மேல தூக்கி விடணுன்ற ஒரு நம்பிக்கை கூடியவங்க நீங்க. இன்னைக்கு வரைக்கும் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்காக, தனக்கு முன்னாடி பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து பாச பந்தத்துக்கு கட்டுப்பட்டு அன்புக்கு அடிபணிஞ்சு வாழக்கூடியவங்க நீங்க. இப்படி இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மன உளைச்சல்கள் கடந்த 6-7 வருஷமா சந்திச்சிட்டீங்க. இதனால இனம் புரியாத வலி வேதனைகளை கடந்து வந்துட்டீங்க. இதுல ஃபர்ஸ்ட் நீங்க பாதிக்கப்பட்டதே உங்களுடைய தொழில் ரீதியில நிறைய சரிவுகளை சந்திச்சீங்க. கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. பார்ட்னர்ஷிப் மட்டும் அல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளைண்ட் சார்ந்த ரீதியிலையும் நீங்க ஏற்றுமதி இறக்குமதி கொடுக்கல் வாங்கல் எடுக்கிறது கொடுக்கறது இந்த இடம் எதுவுமே உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்கல. இதனால் உங்க பணம் வெளியில நின்று வெளியில வாங்கி அதுக்காக கொடுத்துட்டு அதற்கு நீங்க பதில் சொல்லிக்கிட்டு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி அடுத்தது என்ன செய்யறது, எதை நோக்கி நாம் அடியெடுத்து வைக்கிறது, எதை நம்புறதுன்னே தெரியல. பட்ட பாதிப்புகளும் மன உளைச்சலும் எதுல இறங்கினாலும் உங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி கடைசியில ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கல. உங்களோட இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, உங்களை சார்ந்தவங்க நல்லா இருக்கிறாங்க, நீங்க வழிகாட்டினவங்க நல்லா இருக்கிறாங்க, ஆனா நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த மன உளைச்சல் இருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கணும், ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு நினைச்ச உங்களுக்கு இப்போ ஒரு புறம் உங்களுக்கு வந்து உண்மையை சொல்லணும்னா இந்த bhudhan aadhithya ayogam ரொம்ப நாளா உங்களுக்கு இடைஞ்சலா இருந்த சில விஷயங்களுக்கு வழிவகுக்க போகுது. பெரிய லெவல்ல திருப்பங்கள் உண்டாக போகுது. அந்த திருப்பங்கள் ரீதியில நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில அடி எடுத்து வைக்க போறீங்க. ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை உண்டாக்க போறீங்க. என்னை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய இந்த கிரக அமைவு வந்து உங்களுடைய தொழில் இத்தனை நாளா தடப்பட்ட அந்த தொழில் ரீதியில சடன் பிக்கப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா அந்த இடத்துல உங்களுக்கு சில விஷயங்கள், சில திருப்பங்கள் கிடைக்கும். அப்படின்னா சில நட்புகள் ரீதியிலையோ பார்ட்னர்ஷிப் ரீதியிலையோ ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு அழகான ஒரு டர்னிங்கை உங்களுக்கு கொடுத்து அதுல இருந்து இன்னும் அடுத்தடுத்து நல்ல உயர்வை நோக்கி போகக்கூடிய வழிகள் பிறக்கும். ஏற்கனவே நிறைய கடன் சுமைகளை கடந்து நான் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், பட் இந்த கடனை கட்டுறதுக்கும் வட்டியை கட்டுறதுக்குமே கரெக்டா இருக்கு. இதுல இருந்து மீண்டு வெளியில வர முடியல. நாளுக்கு நாள் தேவைகள் அதிகமா இருக்கு. இன்னைக்கு ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுதுன்னா மறுபடியும் அடுத்த மாதம் பார்த்தா 60,000 ரூபாய் தேவைப்படுது, அதுக்கப்புறம் பார்த்தா 70, இப்படி எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு தான் போயிட்டு இருக்கே தவிர எதுலேயுமே வந்து என்னுடைய பிரச்சனைகளை குறைச்சி நான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான வழியே இங்க இல்லாத நிலை கண்ணுக்கு தெரியுது என்ற ஒரு மன அழுத்தத்தில் இருந்த உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அதை உங்களை அடுத்து அடுத்து கொண்டு போயிடும். 100% பிரச்சனையை சரி செய்து சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு இன்னும் அடுத்தடுத்து வளர்ச்சியை நோக்கி அடி எடுத்து வைக்க போறீங்க. வேலையில இருந்தவங்களுக்கு மன உளைச்சலே மிச்சம்ன்ற மாதிரி உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்க மேல இருக்கக்கூடிய விரோதத்தினால இல்லாதது பொல்லாதது சொல்லி உங்களுடைய நம்பிக்கை நாணயத்தை கெடுத்து அந்த இடத்தை விட்டு நீங்களே ஆட்டோமேட்டிக்கா வெளியில போகக்கூடிய அளவுக்கு சில சூழ்ச்சிகள் எல்லாம் நடந்திருக்கும். பட் அதையும் தாண்டி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு உங்களுடைய இலக்கை நோக்கி பயணம் பண்ணி இன்னைக்கு உங்களுடைய அந்த இடத்துல உங்களுக்குன்ட்டு ஒரு அந்த இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னா ஊதிய சம்பள உயர்வும் பிளஸ் ப்ரொமோஷன் சார்ந்த வழியை உண்டாகணும், அதை அடையணுன்ற லட்சியத்தோட நெருங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த தடைகள் நீங்கி இப்ப அது உங்களுக்கு கை கொடுக்கிற ஒரு நேரமா அமைய போகுது. அதுலேயும் சிலர் அந்த இடத்த விட்டு வெளியில வந்திருப்பீங்க. அதற்கப்புறம் வெவ்வேறு முயற்சிகள் எடுத்து எதுவுமே கை கொடுக்கலையே, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையேன்ற குழப்பம். கண்டிப்பா சொல்றேன், அருமையான வேலை அமைய போகுது. அதுல இருந்து நல்ல வளர்ச்சி பாதைக்கு போக போறீங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே நேரத்துல டெம்பரரி ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா பர்மனன்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த இடத்துல ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அதுலேயும் அரசு உத்தியோகத்துல ஒரு நல்ல மேன்மைகளும், அரசு உத்தியோக சார்ந்த நான் சில எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கேன், அதுல ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு நான் முயற்சி எடுத்தேன். ஆனா அரை மார்க் ஒரு மார்க்ல எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. மீண்டும் எனக்கு அந்த வாய்ப்பு வழி பிறக்குமா நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல நீங்க இதற்கு முன்னாடி எடுத்த ரிஸ்க் அந்த அதற்குரிய ஒரு பலன் உங்களை வந்து அடையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிறக்கும். குறிப்பா வெளிநாடு முயற்சிகள், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமான்னு நினைச்சு எதிர்பார்த்தவங்களுக்கு 100% வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் மட்டும் இல்லாம சாதிச்சு காட்டக்கூடிய ஒரு அருமையான காலமா இது இருக்கும். மேற்கொண்டு வெளிநாட்டுல தான் நான் இருக்கிறேங்க, பட் சில பிரச்சனைகளால மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், எதிர்பாராத சில திருப்பங்கள் என்னுடைய ஒட்டுமொத்த லைஃப்பையும் புரட்டி போட்டுருமோன்ற பயம் எனக்குள்ள வந்துருச்சுன்னு நினைச்ச உங்களுக்கு அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அந்த இடத்துல ஒரு சக்சஸ்ஃபுல் உருவாக்க போறீங்க. பெரிய லெவல்ல இது 100% உங்களுக்கு நடக்கும். மேற்கொண்டு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகக்கூடிய காலமா இருக்கும். ஏன்னா ஒரே வீட்டில கணவன் மனைவி இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தை இல்லாத நிலைமைக்கு ஆளாகி குடும்பத்துல ஏதோ எங்கேயோ ஏதோ ஒரு மன உளைச்சலை கடந்து போயிட்டு இருக்கிறோமே நினைச்சவங்களுக்கு மீண்டும் இயல்பு நிலை வந்துடும். உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு தேவைகளை பூர்த்தி பண்ண போறீங்க. பிள்ளைகள் கல்வி ரீதியில் இருந்த தடைகள் நீங்க போகுது. ஏன்னா உங்க ராசிக்கு பஞ்சமாதிபதியினுடைய பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானத்துல டைரக்டா விழுது. குரு பகவான் டைரக்டா 180 டிகிரில இந்த இடத்துல பாக்குறார். இப்போ மூன்றாம் வீட்டையும் டைரக்டா நான் சொன்ன இந்த யோக கிரகங்கள் பார்க்குது. அப்போ நீங்க எதுல இறங்கினாலும் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. புது முயற்சிகள் கை கொடுக்கும். அதுவும் இந்த அமைவுகள் இந்த 30 நாள் தான் இந்த bhudhan aadhithya ayogam கரெக்டா ஜூலை மாதம் 30ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாசம் 30ஆம் தேதி வரைக்குமே சரியா 30 ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதி வரைக்கும், ஜூலை 17லிருந்து ஆகஸ்ட் 17 வரைக்கும் சரியா 30 நாட்கள் இந்த யோகம் இருக்க போகுது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவுமே கை கொடுக்கும். குறிப்பா சொல்லணும்னா டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், ரொம்ப நாளா இழுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமா இது அமைய போகுது. ஆலயங்களுக்கு, தெய்வ ஆலயங்களுக்கு போவீங்க, ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அந்த நேரத்துல நிறைய கோயில் குளங்களுக்கு போய் சில தரிசனங்களால இன்னுமே தெய்வ பலத்தை அடைவீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில திருமணமாகி ரொம்ப நாளா புத்திரபாகியம் கிடைக்கல, என்னன்னே தெரியல. எவ்வளவோ மருத்துவ ரீதியிலையும் சரி, தெய்வ முயற்சிகள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, பட் எதுவுமே எனக்கு கை கொடுக்கலன்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அப்போ அதற்குரிய ஒரு மேன்மை இந்த நேரத்துல கிடைக்க போகுது. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, மூன்றாம் இடம்ன்றது ஒரு வீரியம் பிளஸ் தைரியத்திற்குரிய ஒரு இடம், வெற்றிக்குரிய இடம். அப்போ அது உங்களுடைய வெற்றி மட்டும் கிடையாது, இந்த 3க்கு டைரக்டா 180 டிகிரில பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துலதான் உங்களுக்கு இந்த லாபஸ்தானாதிபதியும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியும் சூரியன் அந்த இடத்துல இணையறாங்க. இப்போ இந்த இடத்துல இந்த இணைவு பிளஸ் குரு பார்வை குடும்பஸ்தானத்துல விழுறதுனால புத்திர பாக்கியம் உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரம், குடும்ப விருத்தி கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதுலயும் பாத்தீங்கன்னா திருமண முயற்சிகள், ரொம்ப நாளா திருமண தடை, என்னென்னவோ பண்றோம், இதென்ன கோயிலுக்கு போகணுமோ போறோம், எல்லாம் என்ன சொன்னாங்களோ எல்லாமே நாம வந்து அதற்குண்டான முறையான விஷயங்கள் செய்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் எதுக்கும் ஒரு விடிவு காலம் இல்லையே நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரம் கை கொடுக்க போகுது. நினைச்ச மாதிரி ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் அமையும். அந்த லைஃப் ஸ்டைல்னால ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திப்பீங்க. உயர்தர வளர்ச்சி பாதைக்கு உங்களுக்கு இந்த திருமணம் கை கூடி வந்து அதனால பெரிய லெவல்ல சக்சஸ் அடைவீங்க. மேலும் உங்களை கண்டு யார் யாரெல்லாம் அலட்சியமா பார்த்தாங்களோ அவங்களுக்கு எதிரில் அவங்களே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட், உங்களுடைய மூவ்மெண்ட், உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அமைய போகுது. குறிப்பா சொல்லணும்னா குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்குங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒரு வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைவுகள் எதையாவது ஒன்று டக்குன்னு கமிட்மெண்ட் பண்ண போறீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து திருமணம் சுபகாரியங்களும் கைக்கூடி வரும். இதுல பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சிலர் செலக்ட் பண்ண போறீங்க. மொத்தத்துல இந்த வாய்ப்புகள் குடும்ப ரீதியில மேன்மைகளை அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதுலயும் கரெக்டா பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உடன் பிறப்புகளால இருந்த சலிப்பு சங்கடங்கள் நீங்கி ஒரு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலமா இருக்கும். கூட பிறந்தவர்களுக்கு சுபகாரியம், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான அருமையான காலமா இது இருக்க போகுது. இதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய பெற்ற தாய் தந்தை அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி இயல்பு நிலைக்கு வருவாங்க. அவங்களை சார்ந்த சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சுமூகமா உங்களுக்கு கை வந்து சேரக்கூடிய ஒரு காலமா இந்த நேரத்துல அதற்குரிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும். அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ரொம்ப நாளா நான் வாங்கின கடனை கட்டணும்னு நினைச்சேன், பட் அதற்குண்டான டேட்டும் கொடுத்தேன், அதுவும் நெருங்கிட்டு இருக்கு, கட்ட முடியுமா, இங்க பணம் அரேஞ்ச்மெண்ட் ஆகுமா தெரியலையேன்ற குழப்பத்தில் இருந்திருக்கலாம். அந்த குழப்பத்திலிருந்து மீண்டு வெளியில வர்ற அளவுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கை கொடுக்கும். அந்த தனம் பணம் சார்ந்த விஷயங்களை கிளிக் பண்ணிட்டு அழகா வெளியில வர போறீங்க. ஒரு ரிலீஃப் ஆகி ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போகக்கூடிய ஒரு காலமா வரக்கூடிய காலங்கள் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமைய போகுது.